ஹாய் my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவு அரைக்கும் போது ஒரு கப் அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து ஈஸியான இந்த ஸ்நாக் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு கப் அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே கப்பில் வந்து முக்கால் கப் அளவுக்கு வந்து துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக சமையல் சோடா சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இதில் வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா ரெண்டு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு டைம் கலந்து விட்டுடலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாதுங்க. நான் நல்லா கலந்து எடுத்துட்டு லாஸ்ட்டாக உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஒருவேளை ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு மீடியம் சைஸ் ஒரு குழிக்கரண்டி எடுத்து இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இதை விடவே சின்ன சைஸில் வேணும், கொஞ்சம் குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த குழிக்கரண்டிலேயே ஒரு பாதி அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஸ்டார்டிங்லேருந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, உள்ளே சுத்தமாக வேகாமல் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு மாவு அரைக்கலாம் ஒரு கப் அளவுக்கு மட்டும் மாவு எக்ஸ்ட்ராவை எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.